உங்க இதயம் ஒரு சூப்பர் ஹீரோ தெரியுமா? அது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இதயம் ஒரு பம்பிங் மெஷின் மாதிரி இடைவிடாமல் ர- ரத்தத்தை உடல் முழுக்க பம்ப் செஞ்சுட்டே இருக்கு. அதுக்குள்ள நான்கு அறைகள் இருக்கு. மேலே ரெண்டு ஏட்ரியா, கீழே ரெண்டு வென்ட்ரிகல்ஸ். ஏட்ரியாவை ரத்தத்தை பெற்றுக்கொள்ளும் அறைகள்னு நினைச்சுக்கோங்க. வென்ட்ரிகல்ஸ் தாம் பம்பிங் ஸ்டேஷன் மாதிரி. உடம்புல இருந்து வர்ற ரத்தம் வலது ஏட்ரியாவுக்குள்ள வரும். அங்கிருந்து வலது வென்ட்ரிக்கிளுக்கு போய் ஆக்சிஜன் வாங்க நுரையீரலுக்கு பம்ப் செய்யப்படும். அப்புறம் ஜுன்னு இடது ஏட்ரியாவுக்கு திரும்பி வந்து இடது வென்ட்ரிக்கிளுக்கு இறங்கி உடல் முழுக்க பரவும். இந்த ரத்த ஓட்டத்தை சரியான திசையில் போக வைக்கிறது வால்வுகள். இது கதவுகள் மாதிரி வேலை செய்யுது. இதெல்லாம் ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்துல நடக்கு. அடுத்த முறை உங்க இதயம் வேகமா அடிச்சுக்கிட்டா நினைச்சுக்கோங்க, அது அதோட வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கு. உங்களை உயிரோட வச்சிருக்கிறதுக்காக அது இப்படி துடிச்சிட்டு இருக்கு. அற்புதம் இல்லையா?